Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Gv tour planners சார்பாக ரொம்பவே ஸ்பெஷலாக கண்டக்ட் பண்ணுற கேரளா கோவில் சுற்றுலா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் வரும். டபுள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வரும்.
அது கேரளா கோவில் சுற்றுலா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை கிளம்பி முப்பத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை முடியுது. டேஸ் பார்க்கலாம். டே ஒன் இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியானம் மூன்றரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த ட்ரெயின் வந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் வழியாக ஸோ திருவனந்தபுரம் போ போகுது. ஸோ எல்லோரும் சவுத் தமிழ்நாட்டில் இருக்கவங்க சென்னை போகணுமாங்க, அது தேவையில்லை. ஸோ அதே நாள் இருபத்தி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு பதினொன்றரை மணி போல் மதுரையிலேருந்து மதுரை பொங்கல் எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு கிளம்புது. ஸோ மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, ஸோ இந்த சவுத்தில் இருக்கவங்க ஃபுல்லாக இந்த ட்ரெயினில் ஏறிக்கலாம். ஸோ அடுத்த நாள் டே டூ இருபத்தி எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ரெண்டு ட்ரெயினில் வந்தவங்களுமே காலையில் ஆறரை மணி போல் நம்ம திருவனந்தபுரம் ரீச் ஆகிடுவோம். திருவனந்தபுரம் ரீச் ஆகிட்டு அங்கே ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு விஷ்ணுவோட நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் வாங்க பத்மநாப சுவாமி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிவிட்டு ஈவினிங்கில் செங்கல் மகேஸ்வரன் சொல்லப்படுற சிவன் கோயில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஆலிமலா, ஆலிமலாங்கிறது ஒரு கடலை ஒட்டி இருக்க சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலும் சிவன் ஸ்டாச்சுவும் பார்த்துட்டு நம்ம திருவனந்தபுரத்தில் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி திருவனந்தபுரத்தில் இருக்க ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேராக நம்ம வைக்கம் போக போகிறோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஜடாயு எஸ் சங்கர் ஸோ அப்படின்னு சொல்ல போகிற அந்த ஜடாயுவோட சிலை பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிட்டு வைக்கம் போக போகிறோம். வைக்கோமில் இருக்க சிவன் கோவில் பார்த்துட்டு அடுத்த நாள் முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம ஏர்லியாக எழுந்திரிச்சு நம்ம நேராக நம்ம திருச்சூர் போக போகிறோம். திருச்சூரில் இருக்க திருச்சூர் வடக்குநாதங்கிற சிவன் கோயில் பார்த்துட்டு நம்ம நேராக குருவாயூர் போக போகிறோம். குருவாயூரில் இருக்க கிருஷ்ணர் கோவில் பார்த்துட்டு நம்ம லஞ்சு பண்ணிவிட்டு நேராக கொச்சி வர போகிறோம். ஸோ கொச்சியில் இருக்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில், ஸோ அந்த கோவில் பார்த்துட்டு நம்ம நைட்டு ஒன்பது மணி போல் நம்ம கொச்சியிலேருந்து சென்னை கிளம்புறோம். ஸோ அந்த ட்ரெயின் வந்து நம்மளுக்கு கொச்சியிலேருந்து போகிறதுமே கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு இந்த வழியாக தான் போகுது. ஸோ நீங்கள் டேரெக்டாக இறங்கிக்கலாம். ஸோ அந்த சவுத் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு நம்ம குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இருக்குது. ஸோ அந்த ட்ரெயினில் இறங்கிங்க அப்படின்னா நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, ஸோ இங்கே வரவங்க இறங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இதான் டிரைவர்ஸ் பிளான். ஸோ ரெண்டு ட்ரெயினில் ஏறவங்களுமே நம்ம முப்பத்தொன்னாம் தேதி நம்ம அவங்க ஊருக்கு நம்ம ரீச் ஆகிக்கலாம். இப்போ இந்த டிரைவர்ஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வரும். டிக்கெட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தாறு வந்து ஓப்பன் ஆகுது. இதுக்கு நீங்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்குள்ளேயே நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஸ்லோயர் பெர்த் எல்லாமே பக்காவாக கிடைக்கும். சரிங்களா? இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து ட்ரிவாண்ட்ரம் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் கொச்சியிலேருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா accommodation three star accommodation. And அதுக்கப்புறம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா A C transportation and three times South Indian food. And அதுக்கப்புறம் உங்களுக்கு daily one litre water bottle. And அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Tamil tour guide and Tamil tour manager இதில் இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இன்க்ளூட்ஸில் வருது. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜடாய் எர்த் சென்டருக்குரிய ஸ்பெஷல் அந்த சாரி என்ட்ரி டிக்கெட்டும் ரோப் கார் டிக்கெட்டும் எக்ஸ்க்ளூட் ஆகுது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஸ்பெஷல் தர்சன் ஃபுல்லாக எக்ஸ்க்ளூட் ஆகுது. வேறு ஏதாவது ஷாப்பிங்கோ இல்லை வேறு ஏதாவது புது இடங்கள் நீங்கள் பார்க்குறதுக்கு ஆட்டோ எடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு ஆட்டோ செலவு வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுது. மாடிஃபிகேஷன் பொறுத்த நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சென்னையிலேருந்து போர்டிங் இருக்குது, மதுரையிலேருந்து போர்டிங் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஊர் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை புக் பண்ணுறப்போ நீங்கள் தாராளமாக அதுக்கேற்றாப்புல வந்து போர்டிங் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இப்போ ஸ்லீப்பர்லேருந்து த்ரீ டயர் வேணும், இல்லை ஸ்லீப்பர்லேருந்து டூ டயர் வேணும், இல்லை ஸ்லீப்பர்லேருந்து ஃபஸ்ட் கிளாஸ் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக மாடிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபேர் பே பண்ணால் போதும். Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைவ் பேக்ஸ் மேலே, அதாவது சிக்ஸ் பேக்ஸ்லேருந்து டென் பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை வேறு எதுவும் உங்கள் சைட்லேருந்து சஜஷன் இருந்தாலோ தாராளமாக இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இல்லை நம்ம பேக்கேஜ் இதோ இந்த பேக்கேஜை நம்மளோட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye bye from G V Tour Planners.